அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. ஓம் காகத்து வஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொளி பார்க்கிற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்தோட நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, manthreegam பண்ணினேன், தாந்திரிகம் பண்ணினேன், அன்னதானம் பண்ணினேன், அங்கே போனேன் இங்கே போனேன், கும்பாபிஷேகம் பண்ணினேன், எல்லா விஷயங்களும் பண்ணிட்டேன், கர்மா குறையலைங்கிறவங்களுக்கு இந்த அற்புதமான தாந்திரிக முறையை பயன்படுத்தலாம். ஏன் அப்படின்னா, வர இருக்கிற தை திருநாள் பொங்கலை முன்னிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணிக்கலாம். கரும்பு இருக்கு இல்லையா, இப்ப நம்ம தை திருநாளுக்கு கரும்பு பயன்படுத்துவோம். அந்த கரும்பை முழு கரும்பு இருபத்தி ஓரு கரும்பு வாங்கிங்க. இருபத்தோரு கரும்பையும் அர்த்தநாத ஈஸ்வரர்னு சொல்லக்கூடிய திருநங்கைகள், எப்படி ஆணும் அல்லாதது பெண்ணும் அல்லாதது அர்த்தநாத ஈஸ்வரர். ஒரு யாகம் ஒன்று நடக்குது. அந்த யாகத்துக்கு அன்னை உமையவள் பார்வதி போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஈசன் போக வேண்டாம்னு சொல்றாரு. எங்க அப்பா நடத்துற யாகத்துக்கு நான் போய்தான் ஆவேன்னு சொல்லி தான் புருஷனுடைய சொல் கேட்காம தாய் பார்வதி போறாங்க. அங்க யாகத்துல இவங்களுக்கு சரியான மரியாதை இல்லை. ரொம்ப கீழ்த்தரமா பேசி ரிட்டர்ன் அனுப்பிடுறாங்க. அன்னை உமையவள் திரும்ப வந்துடுறாங்க. வந்துட்டு புருஷங்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. சிவபெருமான் மன்னிப்பு தரல. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முத்திருச்சு. சக்தி இல்லையில் சிவன் இல்லை, சிவன் இல்லையில் சக்தி இல்லை அப்படின்னு ரெண்டு பேருக்கும் சண்டை வரும் பொழுது சிவபெருமான் என்ன பண்ணிடுறாருன்னா, அந்த மூன்றாவது கண்ணால, அதுக்காக தான் நம்ம அந்த மூன்றாவது கண்ணில் திருநீர் வைக்கிறது. இரண்டு கண்ணுக்கும் மையிடுறது அழகிடுறது அது அப்பாற்பட்ட விஷயம். நம்ம ஏன் திருநீரையும் குங்குமத்தையும் நெத்தியில வைக்கிற, மூக்கில் கண்ணத்துல தலையில கையில காலில் வச்சுக்கலாம். ஆனால் பர்டிகுலராக நம்ம ஏன் நெத்தியில இடுறோம் அப்படின்னா, மூன்றாவது கண்ணுக்கு மரியாதை செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் திருநீர் குங்குமத்தை மூன்றாவது கண்ணுக்கு இடுறது. அந்த மூன்றாவது கண்ணால அன்னை உமையவளை சுட்டு எரிச்சிருவாரு. அப்புறம் அதுக்கு பிறகு ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் வந்து இதெல்லாம் தப்பு, தாய் இல்லாமல் பிரபஞ்சம் ஏங்காது, திரும்ப மறு உயிர் கொடுங்கன்னு சொன்ன உடனே மறு உயிர் கூட்டு வரும்போது அன்னைக்கு சொல்லுவார், இன்னையிலேருந்து என் உடம்புல நீ சரிபாதியாக செயல்படுவாய் அப்படின்னு சொல்லி. நான் ஒரு பக்கம் சிவன் படம், ஒரு பக்கம் பார்வதி படம்.
சிவனும் பார்வதியும் இணைஞ்சது மாதிரி அர்த்தநாத ஈஸ்வரர் படம் இருக்கும். சிவன் ஆண் என்பது சிவன், பெண் என்பது பார்வதி. அந்த திருநங்கை தான் அர்த்தநாத ஈஸ்வரர். அந்த அர்த்தநாத ஈஸ்வரருக்கு மிகப்பெரிய மகிமைகள் உண்டு. இருவரும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு அதீத சக்தி. சிவபெருமானுடைய சக்தி ஒரு பக்கம் அப்படின்னா பார்வதியோட சக்தி, இப்ப ரெண்டும் ஒன்னா கலந்து செயல்படுது. அப்ப அதீத சக்தி உண்டு. அப்ப இந்த இருபத்தோரு கரும்பையும் இருபத்தோரு திருநங்கைகளுக்கு உங்களால முடிஞ்ச காணிக்கை பதினொன்னு, இருபத்தொன்னு, ஐம்பத்தொன்னு இப்படி ஏன்றதை கொடுத்து அவங்க கிட்ட ஆசி வாங்கும் பொழுது அவங்களுக்கு நம்ம இனிப்பை கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்க இனிப்பா நமக்கு ஆசீர்வாதம் செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில அந்த கர்மாவினைக்கெல்லாம் டிக்கு விழுவது. குறைஞ்சது ஒரு இருபத்தோரு கர்மாவுக்கு டிக் அப்படி வைங்களேன். ஒரு மனிதனுக்கு ஆயிரக்கணக்கான கர்மையை சமந்திருக்கும் பொழுது அந்த கர்மாவிலிருந்து இருபத்தோரு கர்மா டிக். அப்ப கொஞ்சமாவது உங்களுக்கு பிரச்சனை குறையும் இல்லையா? இதை தை திருநாள் அன்னைக்கு செய்கிறது உத்தமம். தை பொங்கல் அன்னைக்கு இந்த இருபத்தோரு கரும்பையும் இருபத்தோரு திருநங்கைக்கு கொடுங்க. இந்த இருபத்தோரு திருநங்கை நாங்கள் எங்கே கண்டுபிடிக்கிறோம் இருக்காங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு ஏரியாவில் போனால் அந்த திருநங்கைகள் நிறையா வீடு எடுத்து கும்பலாக தங்கி அவங்க அவங்க சில பேர் தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் பூக்கடை, சில பேர் ஹோட்டலில் வேலை பார்க்க, இன்னைக்கு கவர்மெண்ட் உத்தியோகம்லாம் பார்க்குற, சில பேர் கல்யாணம் பண்ணி ஃபேமிலியாகவே இருக்காங்க. அப்போ நீங்கள் அங்கே போய் இந்த மாதிரினா அவங்க யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட பேசினாலும் மற்றவங்க அவங்களே ஏற்பாடு பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதை பண்ணி பயன்பெறுங்க. இதில் சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், விவரமாக சொல்லித்தரேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.